யூடியூப்பில் வந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லி க சொல்கிறேன். நீங்கள் அதை பின்பற்றி பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, யூடியூப்பை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல அதுக்கு ஒரு பேர் வச்சு ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிடும். அப்புறம் யூடியூப் ஆரம்பித்தோடனே என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, தினந்தோறும் நீங்கள் வீடியோக்களை அதில் போட்டுக்கிட்டே வரணும். அதில் வீடியோவும் போடணும். வீடியோ போட்டிங்கன்னா கொஞ்சம் நீளமாக வரும். எட்டு நிமிஷம், ஏழு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், ஆறு நிமிஷம் போட்டிங்கன்னா வீடியோ நீளமாக வரும். அதில் ஷார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து மூணு நிமிஷம் குறைஞ்சது, அதுக்கு மேலே அதில் போட முடியாது ஷார்ட்ஸுன்னு சொல்லி. அதில் நீங்கள் ஷார்ட்ஸாக போடலாம். இப்போ வீடியோ ஷார்ட்ஸு லைவுன்னு சொல்லி லைவாகவும் போடலாம். நீங்கள் லைவ் நேரடி ஒளிபரப்பு எங்கெங்கே போகிறீங்களோ லைவாகவும் போட்டுக்கலாம். இது மூணு ஆப்ஷன் தான். அப்புறம் ஃபோட்டோ போடணும்னாலும் நீங்கள் ஃபோட்டோவும் போட்டுக்கலாம். வெறும் ஃபோட்டோவுக்கு மட்டும் யூடியூப்பில் போடனாலும் போட்டுக்கலாம். இப்படியே போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வீடியோக்களை பூராமே மக்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ், அதாவது ஒரு நிமிஷம் வீடியோ போடுறீங்கன்னா பத்து பேர் பார்த்தா பத்து நிமிஷம், இப்படியே அந்த நிமிஷங்கள் கூடிக்கிட்டே மணிக்கணக்காகும். மணிக்கணக்கு இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாலாயிரம் மணி நேரம், அதான் வாட்ச் ஹவர்ஸ், நாலாயிரம் மணி நேரம் உங்களுடைய வீடியோவை மக்கள் பார்க்க வேண்டும். அது வந்து உங்களுக்கு டைம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள். முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் பத்து நாளில் கூட நீங்கள் த முடிவு பார்த்துருக்கலாம், இல்லை ரெண்டு நாளில் பார்த்துருக்கலாம், ஒரு மாதத்தில் பார்த்துருக்கலாம், ஆறு மாதத்தில் பா எவ்வளவோ. ஆனால் ஒரு வருஷம் டைம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நாலாயிரம் மணி நேரம் உங்களுடைய வீடியோக்களை மக்கள் பார்த்துருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நிமிஷம் வீடியோ போடலாம், ரெண்டு நிமிஷம் வீடியோ, மூணு நிமிஷம், எத்தனை நிமிஷம் வீடியோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மக்கள் பார்க்க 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 அங்கே கணக்கில் சேர்ந்துக்கிட்டே வரும், மொத்தமாக கூட்டிக்கிட்டே வருவாங்க. நாலாயிரம் மணி நேரம் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் மூவாயிரம் மணி நேரம்னு கூட சொல்கிறாங்க. நாலாயிரம் மணி நேரம் ரெண்டு ஆப்ஷன் வைக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் மூவாயிரம் மணி நேரம் பார்த்தா கூட உங்களுக்கு வந்து வருமானம் வர்றதுக்கு வழி பண்ணிடுவாங்க. ஒன்று. அதே நேரத்தில் ஆயிரம் சப்ஸ்கிரைசர் சந்தாதாரர்கள் உங்களை வந்து பின்தொடரணும். ஆயிரம் பேர் சந்தா, உங்கள் வீடியோ நல்லா இருக்குன்னு சொன்னால் அவங்க சப்ஸ்கிரைஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு மெம்பர் மாதிரி வந்துடுவாங்க. அப்போ அந்த சப்ஸ்கிரைசர்கள் உள்ளே வர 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 ஒரு ஆயிரம் பேர் வந்திருக்கணும். ஒரு நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் உங்களுடைய வீடியோக்கள் ஓடி இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுங்கன்னுவாங்க. நீங்கள் ஒரு பதிவு பண்ணணும். அந்த பதிவும் ஒரு முறைன்னு இருக்குது, ப்ராசஸ். அதை அதன் பிரகாரம் நீங்கள் வந்து யூடியூப்பில் பதிவு பண்ணிங்கன்னா மானிட்டேஷன் ஆயிரும். மானிட்டேஷன் ஆகும்போது உங்களுடைய வீடியோக்களை பூரா செக் பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வீடியோக்கள் நீங்கள் போடக்கூடிய வீடியோக்களுக்கு விளம்பரம் கொடுத்துருவாங்க. அதுதான் மானிட்டேஷன் என்பது. விளம்பரம் வந்தோடனே நீங்கள் அதுக்கு அடுத்து வீடியோக்கள் போட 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 எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அந்த விளம்பரம் ஓட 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 விளம்பரதாரர்கிட்ட அவங்க பணம் வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டாலர் மாதிரி கணக்கு பண்ணுவாங்க. ஒரு டாலருக்கு நூறு பாயிண்ட்டு, நூறு பாயிண்ட் என்பது ஒரு டாலர். நமக்கு வந்து ஒரு நூறு டாலர், ஒரு டாலருக்கு எண்பத்தி மூணு ரூபா மணிக்க நூறு டாலர், நூறு டாலருக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சபட்சம் இதுதான். நூறு டாலர் உங்கள் கணக்கில் சேர்ந்த உடனே உங்களோட வீடியோ பார்க்க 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 அவங்க பாயிண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அந்த பாயிண்டில் சேர்ந்துக்கிட்டே வரும். அது வந்து ஒரு டாலர் சேர்ந்த உடனே எண்பத்தி மூணு ரூபா, நூறு டாலர் சேர்ந்துச்சுன்னா எட்டாயிரத்தி முந்நூறுரூவா வந்த உடனே உங்களுடைய அக்கௌண்ட்டு கணக்குக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டு கேட்பாங்க. நமக்கு இமெயிலில் எல்லா தகவலும் அனுப்பிவிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இமெயிலை செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு தகவலாக வரும். அவங்க வந்து அந்த பணத்தை வந்து அதில் போட்டுருவாங்க.
போட்டுருவாங்களா? பணம் வந்தோடனே நீங்கள் பணம் எடுத்துக்கலாம், அவ்வளோதாங்க. நீங்கள் வீடியோக்களை போடுறீங்க, உங்கள் வீடியோவை மக்கள் பார்க்குறாங்க, பார்க்கும்பொழுது விளம்பரம் வருது, விளம்பரம் வர்றதுக்கு பணம் கொடுக்குறாங்க யூடியூப். இதுதான் நடைமுறை. இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் வந்து ஒன்லி உங்களுடைய சொந்த வீடியோக்களாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செல்லை வச்சு நீங்களே ஷூட் பண்ணுற வீடியோவாக இருக்கணும். ஒன்று பேசுகிறது, ஆடுறது, பாடுறது எதாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த வீடியோக்களாக இருக்கணும். இப்போ சினிமா பாடல்கள் எடுத்து போடுறது, சினிமாவை எடுத்து போடுறது, மற்றவங்க போட்ட வீடியோவை எடுத்து போடுறது, அதுக்கு பேர் யூஸ்டு கண்டென்ட்டுன்னுவாங்க. மற்றவங்க போட்ட வீடியோக்களை எடுத்து நீங்கள் போடுறது. இப்படி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதை ஏற்றுக்கிறாது யூடியூப். நீங்கள் உங்களோட சொந்த முயற்சியில் ரோட்டில் நடந்து போகிறீங்க, ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒன்றை பார்க்குறீங்க, ஷூட் பண்ணுறீங்க, அதை ஒரு எடிட் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அது உங்களோட சொந்த வீடியோ. ஒரு சினிமா பாடலை எடுத்தோ இல்லை மற்றவங்க போட்ட வீடியோக்களை காப்பி பண்ணி டவுன்லோடு பண்ணி எடுத்து இதில் போட்டிங்கன்னா யூடியூப்பில் கரெக்டாக காமிச்சு கொடுத்துரும். காமிச்சோடனே உங்களுடைய வீடியோ உள்ளே வராது. போடும்போது உங்களுக்கு காப்பி ரைட்டுன்னு சொல்லி ஒரு இது போட்டுருவான். அதனால் நீங்கள் அப்படியெல்லாம் வீடியோக்கள் போடவே கூடாது. சொந்தமாக உங்களோட முயற்சியில் ஒரு சமையல் பண்ணுற வீடியோவா, இல்லை ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய வீடியோவா, இல்லை சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இப்படி நீங்கள் பார்க்குற விஷயங்கள் என்னவோ இருக்கோ அதை உங்களுடைய சொந்த கேமரா, சொந்த செல்ஃபோனில் வீடியோவாக எடுத்து உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி வீடியோவாக எடுத்து அதை எடிட் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் போடலாம். வீடியோவாக போட்டால் ஒரு காசு, ஷார்ட்ஸாக போட்டால் ஒரு காசு, லைவில் போட்டால் ஒரு காசு. இப்போ இந்த மாதிரி போடணும். இதில் ஆபாசம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி வன்மம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் நிறையா ஒரு கண்டிஷன் வைப்பாங்க. அதன் பிரகாரம் நீங்கள் பார்த்து நீங்கள் வீடியோக்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் கூடுவாங்க. பார்வையாளர்கள் கூட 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 பின்தொடர்தோட உங்களுக்கு வந்து வியூஸ் கூடும். வியூஸ் நல்ல வீடியோ போடும்போது வியூஸ் கூட கூட உங்களுக்கு பணம் வரும். இதுதான் மெத்தடு. நீங்கள் முழு நேரமாக யூடியூப்லேயே இருந்தாலும் அது ஒரு மாதிரியாக இருக்கும். இல்லை வேலை பார்த்துக்கிட்டே ஒரு தொழில் நேரமாக ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இப்படி நீங்கள் போடனாலும் வீடியோ போடலாம். இதுதான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோக்கு கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு தெரியலை, ஏதாவது ஒரு டவுட்டு ஏதாவது ஒன்றுனாலும் எனக்கு ஃபோன் அடிங்க. இதுதான் என்னுடைய நம்பரு. நீங்கள் ஃபோன் அடித்து உங்களோட டவுட்டுகளை கேட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு நாங்கள் டவுட்டு சொல்லிடுவோம். யூடியூப் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான தளம். அதை வந்து முறையாக பயன்படுத்தினோம்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து நல்லதாக இருக்கும். நீங்களும் பிரபலமாக்கிக்கலாம். உங்களோட முகத்தை காட்டி போடணும்னாலும் போடலாம், இல்லை வெறும் குரலை வச்சு போடணும்னாலும் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் போடுறது தான் வீடியோ, நீங்கள் பண்ணுறது தான் முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறைய டிப்ஸுகள்லாம் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக போக நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம யூடியூப்பில் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.